Welcome to Roli studio. நான் உங்களோட ரோலி. அண்ட் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கிராஃப்ட் பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அண்ட் எல்லாரும் ஈஸியாக கையில் பண்ண போகிற ஒரு டிசைன். அதுக்கு நான் சூஸ் பண்ணியிருக்கிறது நம்மளோட மீவாக் சாரி. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கலர் காம்பினேஷன் மீவாக்கில் சூப்பர் பேஸ்டல் க்ரீனில் அண்ட் பேஸ்டல் வைலட், ரொம்ப லவ்லியாக இருக்க ஒரு வைலட். அதில் ஒயிட்டில் பார்டர் செப்பரேஷன் கொடுத்துருக்காங்க. Both the sides same border வந்து வந்திருக்கு. அண்ட் அதுக்கு நம்ம டார்க் கலரில் வைலட் ஃபேப்ரிக் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம் blouse க்கு. இது வந்து மிரர் இப்போ மார்க்கெட்டில் கிடைக்கிது உங்களுக்கு. அது ஸ்டிக்கர்ஸ் மாதிரி ரொம்ப அழகாக யூஸ் ஆகுது, ஈஸியாக இருக்குது அதில் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஸோ ஒரு ஸ்கேல் எடுத்துக்கிட்டு ஸ்லீவ் பண்ண போகிறோம் நம்ம. அது அப்படியே நீங்கள் பேக் நெக்காக வந்து பிளான் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு டென் இன்ச்சஸ்க்கு ஒரு லைன் வரைஞ்சிக்கோங்க. ஸோ எவ்வளோ ஃபேட்டாக தின்னாக எப்படி இருந்தாலுமே நமக்கு டென் இன்ச்சஸ்க்கு ஸ்லீவ் பண்ணிங்கன்னா கரெக்டாக நமக்கு அந்த கை சுத்தளவுக்கு கரெக்டாக போயிடும். ஸோ நான் ஒரு ரவுண்ட் மிரர் எடுத்துக்கிட்டு இருக்கேன். பிளாஸ்டிக் மிரர், அந்த பிளேட்டு மாதிரி இருக்கும் இல்லையா, அது ஒரிஜினல் கிளாஸ் மிரர் கிடையாது. அது மெயின்டெனன்ஸ் கஷ் கஷ்டம் அண்ட் அடியில் அந்த கோட்டிங் போயிடும். இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அதை வந்து அந்த கோட்லேருந்து ஒரு ஒன் இன்ச் டிஸ்டன்ஸில் ஒட்டுறேன். நம்ம ஒரு லைன் வரைஞ்சோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு ஒன் இன்ச் டிஸ்டன்ஸில். அதுக்கப்புறம் இந்த மிரர் ஃப்ரேம்ஸ் ரெடிலி அவைலபிள். அது வந்து சர்க்கிளில் மட்டும்தான் கிடைக்குது. ஸ்கொயர் டைமண்ட்லாம் கிடைச்சா இன்னும் நம்ம வேலை ஈஸியாகிடும். ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிடைக்கிறது கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம், கிடைக்காததுக்கு நம்ம கை இருக்குது பண்ணிட போகிறோம். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுறோம்னா நம்ம அதில் வந்து ஸ்டிக்கர்ஸ் ஒட்டுறோம். அந்த நான் காமிச்சேன் இல்லையா, அது ஸ்கொயர் ஸ்டிக்கர்ஸ். இதுவும் மிரர்ஸ் தான். பட் நம்ம க்ளூ போட்டு ஒட்டாமல் அப்படியே வந்து ஸ்டிக்கர் பிரித்து ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும். மோர் கன்வீனியண்ட்டாக இருக்குது அது. ஸோ இந்த ஷீட்லேருந்து ஒரு மிரர் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அது வந்து எங்கே தேவையோ அங்கே வந்து நம்ம ஸ்டிக் பண்ணிக்க போகிறோம். நான் வந்து அந்த சர்க்கிளோட ஃபோர் சைட்ஸ் வந்து ஈக்குவல் டிஸ்டன்ஸில் கரெக்டாக பார்த்து ஸ்டிக் பண்ணி விடுறேன். ஸோ ஒரு ரொம்ப ஒரு நேர்த்தியாக இருக்கும் பார்க்குறதுக்கு ஒர்க்கு. என்ன ஒன்று, நம்ம அந்த மிரர் ஃப்ரேம் கிடச்சிது பாருங்கள், சர்க்கிள் அந்த மாதிரியே ஸ்கொயருக்கு இருந்ததுன்னா நம்ம வேலை ரொம்ப ஈஸி. மேலே அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ வந்து நம்ம கையில் தான் embroidery பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் சில்க் த்ரெட் எடுத்திருக்கேன், not embroidery thread. Embroidery த்ரெட்டில் இன்னும் ஃபினிஷிங் நல்லாவே வரும். எனக்கு இந்த சேம் பேஸ்டல் க்ரீனில் embroidery த்ரெட் வந்து கிடைக்காததுனால சில்க் த்ரெட்டில் ஆல் ஷேட்ஸ் அவைலபிள். ஸோ அதை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடணும் ஃபினிஷிங்க்கு. சில்க் த்ரெட்டில் அந்த அடியில் கொஞ்சம் மாட்டுற மாதிரி வரும். கொஞ்சம் embroidery த்ரெட்டை விட இது கொஞ்சம் டைம் எடுத்து கொஞ்சம் பொறுமையாக போடுற மாதிரி வரும். இதை வந்து ஃபோர் சைட்ஸ் இந்த மாதிரி ட்ரையாங்கிள் மாதிரி ஒரு ஸ்டிச்சஸ் வரா மாதிரி போட்டுக்கணும். நார்மல் உள் குத்து வெளி குத்து இருக்கே அது மாதிரி தான். ஃபோர் சைட்ஸ் பண்ணிட்டிங்கன்னா நடுவில் ஒரு ஸ்கொயர் மாதிரி ஓப்பன் மிரர் தெரியும், அவ்வளோதான். ஃபுல்லாக நம்ம கவர் பண்ண போகிறது இல்லை. ஸோ இவ்வளோ டிஸ்டன்ஸ் தான் ஃபோர் கார்னர்ஸும் பண்ண போகிறோம். பண்ணும்போது நடுவில் ஒரு ஸ்கொயர் ஃபார்ம் ஆகும். நான் இப்போ அதையும் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வீடியோ கட் பண்ணிவிட்டு பொறுமையாக தான் இது எல்லாமே ஸ்டிச் பண்ண போகிறேன். ரொம்ப அழகாக வரும் டிசைன், லவ்லி. அதுவும் ஸ்ட்ராங் மிஷினில் போட்டு எடுக்கலாம் நீங்கள். அந்த மாதிரி அந்த மாதிரி ஃபுல் லென்த்துக்கு அந்த டென் இன்ச்சஸ்க்கு எனக்கு தெரிஞ்சு ஃபோர் டு ஃபைவ் வரும். இந்த மாதிரி அதை ஃபிக்ஸ் பண்ணி போட்டுட்டு வந்துடுங்க. போட்டாச்சு. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப பொறுமையாக பண்ணுங்கள். அண்ட் மிரர் அழகாக ஒட்டிட்டு அது மேலே ஃப்ரேம் ஒட்டிட்டு நாலு பக்கம் ஸ்டிக்கர்ஸ் மாதிரி இருந்த மிரரை ஒட்டிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இப்போ அதுக்கு கொஞ்சம் அடிஷன்ஸ் கொடுக்கறதுக்கு அந்த சைடில் வந்து நம்ம லீஃப் சீக்வன்ஸும் கட்தானாவும் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். சரி அழகாக வந்திருந்தது. முடித்த உடனே பார்த்துக்கிட்டே இருக்கலாமான்னு இருந்தது. அண்ட் இப்போ நீங்கள் பார்க்குறது கட்தானா வச்சு ஃபினிஷ் பண்ண அந்த லீஃப் சீக்வன்ஸ் ப்ளஸ் மிரர் எல்லாம் ஃபினிஷ் ஆயாச்சு. இப்போ அங்கங்கே மணி மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம்னா அது செம்ம ஆடட் பியூட்டி. அது ரொம்ப ஹைலைட் பண்ணிவிடும். ஃபினிஷ்டு லுக் எப்படி இருக்குது பாருங்கள், வேறு லெவல் ஆஃப் ஃபினிஷிங். அண்ட் இந்த ஸ்லீவ் இந்த சாரியோட நீங்கள் யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்கும்னு. அண்ட் வேறு எந்த சாரீஸ்க்குனாலும் உங்ககிட்ட இருக்க சாரீஸ்க்கு கண்டிப்பாக ஒரு பியூட்டிஃபுல் மேட்சிங் ஜுவல்லரியோட இதை போட்டிங்கன்னா you will be out of the world. அதில் டவுட்டே கிடையாது. இதே ஸ்ட்ரெயிட் லைன் உங்களுக்கு ஷோல்டர் டு கீழே இடுப்பு வரைக்கும் பேக் நெக்கில் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த ரைட் சைடு ஷோல்டர் கிட்ட ரொம்ப அழகாக இருக்கும். இல்லை புட்டாஸ் மாதிரி அங்கங்கேயும் போட்டுக்கலாம். நான் இந்த மீவாக் சாரி இந்த கலர் எல்லாத்துக்குமே புட்டாஸ் தான் பிளான் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப அழகாக வந்தது. கூடிய சீக்கிரம் அதையும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அண்ட் மிஸ் பண்ணாமல் இந்த கிராஃப்டை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ அழகாக வந்திருந்தது. அண்ட் ஃபோட்டோஸ் அனுப்புகிறீங்க. பெயிண்ட் பண்ண ஃப்ளவர்ஸ் நேற்று அனுப்பியிருந்தாங்க ஒரு நம்மளோட சப்ஸ்கிரைபர். அந்த பெயிண்டட் blouse பாம்பாம் வச்சு பண்ணமே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. And thank you so much for that. And கண்டிப்பாக எல்லா வீடியோஸும் பாருங்கள், மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். பாய்.